நேர்மை IAS அகாடமி என்னால் தொடங்கப்பட்ட பயிற்சி மையம் மதுரையில் தற்போது இயங்குகிறது. இதனை ஏழை எளிய மாணவர்களுக்காகவும் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் திருநங்கையர்களுக்காகவும் நான் தொடங்கி இருக்கிறேன். இந்த பயிற்சி மையம் இன்றைக்கு மிகச்சிறந்த பயிற்சியை இந்த ஏழை மாணவர்களுக்காக அளிக்கிறது. மிகச்சிறந்த அனுபவம் மிக்க ஏராளமான எண்ணிக்கையில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அலுவலர்களை உருவாக்கிய ஸ்மார்ட் லீடர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியினுடைய ஆதரவை பெற்று அவர்களோடு இணைந்து மிகச்சிறந்த பயிற்சியை நேர்மை IAS அகாடமி அளிக்கிறது. எனவே ஏழை எளிய மாணவர்களே, நீங்கள் வந்து சேருங்கள், பலன் பெறுங்கள். குறைந்த கட்டணம், மிக குறைந்த கட்டணம், எனது நேரடி கண்காணிப்பு, மிகச்சிறந்த ஆசிரியர்களினுடைய வழிகாட்டுதல், மிகச்சிறந்த பயிற்சி. யாரெல்லாம் எளிய பின்புலத்தில் இருந்தாலும் நாங்கள் ஐஏஎஸ் அலுவலராக ஆக வேண்டும், நாங்கள் ஐபிஎஸ் அலுவலராக ஆக வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களோ, வாருங்கள். நேர்மை IAS அகாடமி மதுரையில் இயங்குகிறது. அதில் சேருங்கள், பலன் பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.